ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆக்சுவலாக வந்து ஒரு சிலர் சொல்லுவாங்க வெளியூருக்கு போனாங்க அதனால் சளி பிடிச்சிருச்சு, தண்ணி மாற்றி குடித்தாங்க அதனால் சளி பிடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக என்ன நடக்குது, இந்த சளி பிடிக்கிறதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தண்ணி குடிக்கிறதுனாலலாம் வராது. தண்ணி குடிக்கிறதுனால ஒரு சில பிரச்சனை வரும், ஆனால் சளி பிடிக்கிற தண்ணி குடிக்கிறதுனால வராது. நான் என்னன்னு சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு இடத்துக்கு போகிறோம் அப்படின்னா நம்ம வீட்டில் வந்து கம்ஃபர்ட்டாக இருக்கும். அதாவது நம்ம வந்து இந்த இடத்துல தான் சாப்பிடுவோம், இந்த இடத்துல தான் தூங்குவோம், இந்த நம்ம ஹோம் ஃபுட்டு தான் சாப்பிடுவோம் அப்படின்னு ஒரு வீட்டு சூழல் இருக்கும் பார்த்தீங்களா? அந்த வீட்டு சூழல் இருக்கிறப்ப நம்மளுக்கு சளி பிடிக்காது. ஏன்னா நம்ம அதில் கம் கம்ஃபர்ட் ஜோனில் வந்து உட்காந்துருப்போம் வீட்டில் இருக்கிறப்ப. இதே இது நம்ம வெளியூருக்கு போகணும்னு வச்சுக்கோங்க, நம்மளுக்கு வந்து ஃபுட்டு சரியாக கிடைக்காது. நம்ம லாங் ட்ராவலில் ரொம்ப நேரம் போயிருப்போம், அதுவே நம்மளுக்கு டயர்டாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம அங்கே வந்து ஏதாட்டும் கிளைமேட் மாறினாலோ இல்லை மழை பெஞ்சாலோ நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா, நம்மளை நம்ம சுவாசிக்கிறப்ப நம்மளுடைய நோஸில் வந்து ட்ரைனஸ் ஆகும். நீங்கள் வந்து ஒரு ஈரமே ஈரம் அதிகமாக இருக்கிற காற்று சுவாசிக்கிறதுனாலையோ ஈரம் இல்லாத காற்று வறண்டு போயிடும். அதாவது ஈரம் அதிகமாக இருக்க காற்றை நம்ம சுவாசிக்கிறப்ப என்ன ஆகும்னா, நம்ம நேசல் மியூக்கோசல் மெம்பரேன் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து ட்ரை ஆகி அந்த மியூக்கோஸை வந்து வீங்கி நம்மளுக்கு வந்து என்ன செய்யும், சளி பிடிக்கும். அதுதான் முக்கியமாக காரணமாகும். ரெண்டாவது, நம்ம ரொம்ப ட்ராவல் பண்ணுறப்ப என்ன ஆகும் அப்படின்னா, ரொம்ப டயர்டாக இருப்போம். அதனாலே தண்ணி நிறையா குடிக்க மாட்டோம். ஸோ ஹைட்ரேஷன் வந்து பத்தாது, அதனாலேயும் சளி பிடிக்கும். ரெண்டாவது, ரொம்ப நேரம் ட்ராவல் பண்ணுறதும் சளி பிடிக்கும். இதுதான் முக்கிய காரணம் சளி பிடிக்கிறது. தண்ணி சரியாக குடிக்காமல் இருக்கிறது தான் சளி பிடிக்கும். தண்ணி குடிக்கிறதுனால சளி பிடிக்காது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு டஸ்ட் பொல்யூஷன் இருக்குது. சிலருக்கு வந்து டஸ்ட் அலர்ஜிலாம் இருக்கும். இப்போ என் பையனுக்கெலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா, அவன் வந்து எதாட்டும் குப்பையை கொஞ்சம் கொளுத்துனாலே அந்த புகை வரும் பார்த்தீங்களா, அந்த புகை, அதுக்கப்புறம் பத்தி பொருத்துனா வரும்ல அந்த புகை, மெழுகுவர்த்தி பொருத்துனா கூட வரும்ல புகை, அந்த அந்த மாதிரி புகைலாம் வந்துச்சுன்னா அவனுக்கு வந்து பயங்கர அலர்ஜியாகும், உடனே தும்மிக்கிட்டே இருப்பான். அதில் வந்து அலர்ஜி ரைனைட்டிஸ்னு சொல்லுவோம். அந்த மாதிரி ரீசன்னாலும் சளி பிடிக்கும். ஆனால் அதுக்கு உடனே நம்ம ஆன்டி இந்த டேப்லெட்ஸ் எடுத்தோன்னா சரியாயிரும். அது என்ன டேப்லெட் பார்த்தீங்கன்னா, ஆன்டி அலர்ஜிக் டேப்லெட் எடுத்தோன்னா உடனே சரியாயிரும். இல்லை அடுத்த நாள் காலையில் சரியாயிரும். அந்த ஈவினிங் வேறு அது இருக்கும், அப்புறம் சரியாயிரும். இதுதான் அந்த டஸ்ட் அலர்ஜி ஏற்படுறதுனால வரும், அதனாலையும் சளி பிடிக்கும். சரிங்களா? அதுக்கப்புறம் நம்ம கொரானா கால அரிய வகை கண்டுபிடிப்பு ஒன்று இருக்குது. என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? கெஸ் பண்ணுங்க. அது வந்து நம்மளுடைய ஃபேஸ் மாஸ்க் தான். ஸோ நீங்கள் ஃபேஸ் மாஸ்க் போடுறப்ப உங்களுக்கு மூக்கும் கவர் ஆயிரும், வாயும் கவர் ஆயிரும். இந்த ரெண்டு நாள் தான் முக்கியமாக சளி பிடிக்கும். அதுக்கப்புறம் நம்ம ஃபுட்டு வெளியே கண்டாமினேட்டட் ஃபுட்டு ஏதாச்சும் சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்களேன். சப்போஸ் இந்த ஃபுட்டு வந்து நிறைய பேர் இருக்கிற ஹோட்டல்ஸ்க்கு தான் போகிறோம். அவங்களுக்கு ஏற்கனவே கோல்டாகி அவங்க கையை அங்கங்கே வைப்பாங்க. அதுலேயும் நம்ம கொண்டு கையை வச்சுட்டு நம்ம வந்து ஃபேஸ் ஃபேஸ் தொடுறதுனாலையோ நேஸ் பக்கத்தில் தொ நோஸ் பக்கத்தில் தொடுறதுனால என்ன ஆகும் அப்படின்னா அந்த இது அலர்ஜி ஏற்பட்டு அதனாலேயும் சளி பிடிக்கும். ஸோ அதுக்கும் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதுக்கு தான் இந்த கொரோனா கால அரிய வகை கண்டுபிடிப்பான மாஸ்க் இருக்கு இல்லையா, மாஸ்க் போட்டுக்கிட்டோன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நம்மளுக்கு தடுக்க வேண்டியது ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் நம்மளுக்கு சளி பிடிக்காமல் பார்த்துக்கணும் பார்த்துக்கும். ஸோ அதனால் நீங்கள் மாஸ்க் வந்து கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள், ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏசி ரூம்ஸ். இந்த ஏசி ரூம்ஸை பற்றி, ஏசி பஸ்ஸை பற்றி நான் ஏற்கனவே வீடியோ பண்ணி போட்டிருப்பேன். அந்த வீடியோட லிங்க் இருந்தால் அந்த கீழே ஆரோ மார்க் பக்கத்தில் நான் கொடுக்குறேன், அதையும் நான் செக் நீங்கள் செக் பண்ணுங்கள். ஏசி இதனாலையும் கண்டிப்பாக சளி பிடிக்கும், ஓகேவா? ஸோ இதனால் விஷயங்களால தான் சளி பிடிக்குமே தவிர தண்ணி மணத்தி குடிச்சிட்டாங்க அதனால சளி பிடிக்கிறதுக்கு ரீசனே கிடையாது. தண்ணி நீங்கள் சரியாக குடிக்காதனால, அதாவது ஹைட்ரேஷன் வந்து உங்களுக்கு பத்தலை அப்படிங்கிறதுனால தான், டீஹைட்ரேஷன் ஆகிறதுனால தான் சளி பிடிக்கும். இன்னொரு இது இருக்குது என்னென்னா கண்டாமினேட்டட் வாட்டர், அதாவது வாட்டர் அன்க்ளீனாக இருக்குது, ஹைஜீனிக்காக இல்லை, சுத்தமற்ற வாட்ரு அப்படிங்கன்னா நீங்கள் அதை குடித்தா உங்களுக்கு வாட்டர் பாண்ட் டிசீஸ் தான் வரும். வாட்டர் பாண்ட் டிசீஸ்னால் லைக் காலரா அண்ட் டைஃபாய்டு, இது ரெண்டு தான் முக்கியமான வாட்டர் பாண்ட் டிசீஸ். ஸோ அதுதான் வருமே தவிர உங்களுக்கு வந்து இந்த மாதிரி இது வராது. ஸோ இனிமே வந்து நீங்கள் வெளியூருக்கு போகிறீங்கன்னா ரொம்ப ட்ராவல் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ரெஸ்ட் எடுத்துருங்க. ஏசி ரூமும் அவாய்ட் பண்ணிடுங்க, கண்டிப்பாக ரெஸ்ட் எடுங்க, தண்ணி நிறைய குடிங்க. கம்ஃபர்ட்டாக நீங்கள் உங்களை வச்சுக்கிட்டாலே உங்களுக்கு கண்டிப்பாக சளி சளி பிடிக்காது. முக்கியமாக டயர்ட் ஆகிறதுல தான் மேக்ஸிமம் மேக்ஸிமம் சளி பிடிக்கும். அதனால அது இல்லாமல் பார்த்துக்காங்க. நம்ம உடம்பு வந்து ரொம்ப டயர்டாகி நிறைய நம்ம செய்கிறப்ப தான் அது டயர்டாகி நம்மளுக்கு வந்து சளி பிடிக்கும். அதனால் தண்ணி நிறைய குடிங்க. எங்கே போனாலும் நீங்கள் மேக்ஸிமம் மினரல் வாட்டரே யூஸ் பண்ணிக்கலாம், அதுதான் சேஃபாக இருக்கும். வெளியில் எடுத்துகிட்டு போகிறப்ப, வீட்டில் இருக்கப்ப நீங்கள் பாயில் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் வெளியே போகிறப்ப மினரல் வாட்டர் is so சேஃபாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.